முருகா சரணம். வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமி துணை, பொங்கித்தாய் அருள், குருநாதர் துணை. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த நாளில் இந்த திருப்புகழ்ங்கிறது ரொம்ப உகந்தது. அருணகிரிநாத சுவாமி முருகப்பெருமானின் அனுகிரகத்தில் முத முதல்ல வயலூர் விநாயகப் பெருமானை நினைத்து பாடிய பாடல் கைத்தல நிறைகனி அப்பமொரு அவல் பொரி. இந்த பாடலை பாடினதுக்கு அப்புறம் தான், இந்த திருப்புகழை பாடினதுக்கு அப்புறம் தான் முத முதலாக பாடிய பின்பு தான் பல சேத்திரங்களுக்கு போய் பல்வேறு திருப்புகழை அருணகிரிநாத சுவாமி அருள்னாங்க. இந்த நாளில், இன்னைக்கு இந்த விநாயகருக்கு உகந்த நாளில் இந்த கைத்தல நிறைகனி அந்த பாடலை நீங்கள்லாம் பாராயணம் பண்ணும்போது உங்களுக்கு பரிபூரணமாக இறையருள் சித்தியாகும். அதனால் இந்த பாடல் பார்க்கலாம். இந்த கைத்தல நிறைக்கனிங்கிற பாடலை மனசார நீங்கள் விநாயகரை நினச்சி பாடினீங்கன்னா விநாயகர் பரிமானோட பரிபூரணம் கிடைக்கும். அதுவும் இன்னைக்கு விநாயகர் கோள் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இந்த பாடலை நீங்கள் அனைவரும் பாடணும். கைத்தல நிறைகனி அப்பமோரவல் போரி கப்பிய கரிமுகன் அடிப்பேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உரைபவ கற்பகம் என வினை கடிதேகும் மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொருள் திரள் புய மதயானை மத்தள வயிறினை உத்தமி புதல்வனை மட்டவில் மலர்கொடு பணிவேனே. முத்தமிழ் அடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரை ரதம் அச்சது பொடி செய்த அது தீரா அத்துயர் அத்துயர் அது கொடு சுப்பிரமணியப்படும் அப்புணம் அதனிடை இமமாயி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமாளே அக்கண மணமருள் பெருமாளே. இந்த திருப்புகழை நீங்கள் பக்தியோட சிரத்தியோட பாராயணம் பண்ணி வந்துங்க விநாயகர் பெருமானோட பரிபூரணம் கிடைக்கும். வாய்ப்புள்ளவங்க ஏதாவது ஒரு விநாயகர் ஆலயத்துக்கு போய், உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் உள்ள ஆலயத்துக்கு போய் விநாயகருக்கு வந்த நைவேத்தியங்களை கொடுத்துட்டு இந்த பாடலை பாராயணம் பண்ணுங்க. விநாயகர் தான் முதன்மை கடவுள். எந்த காரியத்தை தொடங்குறதுக்கு முன்னாடியும் விநாயகரை நம் மனதார பிரார்த்தனை பண்ணால் அந்த காரியம் சித்தியாகும். இந்த இந்த மாதிரி திருப்புகழை நீங்கள் நித்திய பாராயணத்துக்குள்ளே கொண்டுட்டு வரணும். நிறைய பேரை சொல்ல விஷயம் என்னென்னா, எங்களால் வேல்மாறல் பாராயணம் பண்ண முடியல. இதை தான் திரும்ப திரும்ப சொல்கிறோம். நம்ம அதை நித்திய பாராயணத்துக்குள்ளே கொண்டு வரோம். இதை பார்த்துட்டு தினம் தினம் ஒவ்வொரு காணொலியை பார்த்துட்டு பல்வேறு இடங்கள்லேருந்து நிறைய பேர் இந்த நித்திய பாராயணத்துக்குள்ளே இணையிறீங்க. நிறைய பேர் அந்த காலையில் பிரம்ம முகூர்த்த வழிபாடு நடக்குது. வேல்மாறல், திருப்புகழ், தேவேந்திர சங்கம் வகுப்பு, மேலும் சில பயிற்சிகள் நடக்குது. வாய்ப்புள்ளவங்க இணைஞ்சிங்க. மற்றபடி வேறு ஏதாவது தகவல் இருந்தால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. நீங்கள் நல்லா இருக்கணும், உங்கள் உயர்ந்த நோக்கத்துக்காக இந்த விஷயங்கள்லாம் அருளப்பட்டிருக்கு. அதை நம்ம பற்றிக்க வேண்டிய தேவைகள் இருக்குது. மனித குலம் வந்து தினம் தினம் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கும். அதுலேருந்து நம்மளை தற்காத்துக்கணும்னா இறை அருளால் மட்டும்தான் அது சாத்தியப்படும். அதை உணர்ந்து நீங்கள் தினமும் நித்திய பாராயணத்துக்குள்ளே கொண்டு வாங்க. ஏதோ ஒரு பிரச்சனைக்காக குறிப்பிட்ட காலம் படிக்கிறது அப்படிங்கிறத அந்த மனப்பான்மையை விட்டுட்டு வாழ் இறைநிலை சித்தியாகணும், நமக்கு முருகப்பெருமானோட பொற்பாதத்தை நம்ம அடையணும் அப்படிங்கிறதுக்காக இந்த திருப்புகழை நித்திய பாராயணம் கொண்டு வாங்கன்னு நம்ம சொல்கிறோம். அது ஏற்கனவே சொன்னதை மறுபடியும் நான் ஒரு தடவை சொல்லிடுறேன். காலையில் நாலரை மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த பயிற்சி நடக்குது. இதே யூடியூப் சேனல் லைவில் நடக்குது. வாய்ப்புள்ளவங்க கலந்துங்க. உங்களுடைய படிக்க முடியலங்கும் போது சேர்ந்து படிக்கும்போது அது எப்போ ஆரம்பித்தோம் எப்போ முடித்தோம் அப்படிங்கிறது எல்லாரும் ஒரே மனமாக நம்ம சேர்ந்து படிக்கும்போது நம்மளுடைய சங்கல்பங்களும் நமக்கு சரி செய்யப்படும். உங்களுடைய குறைகளை நீங்கள் அதில் பதிவிடும் போது உங்களுடைய பிரச்சனைகளை நம்ம பிரார்த்தனை பண்ணால் கூட்டு பிரார்த்தனையில் அதற்கான முழு பலன் கிடைக்கும். இது மாதிரி வாய்ப்புகளை பயன்படுத்திங்க. இது எந்த விதமான கட்டணமும் கிடையாது. எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக இது செய்யப்படுது. தினமும் காலையில் இது நடக்குது. இந்த நித்திய பாராயணத்துக்குள்ளே இந்த வேல் பாரலையும் திருப்புகளையும் தேவேந்திர சங்கம வகுப்பையும் கொண்டு வரும்போது உங்களுடைய பிரச்சனைகள் விரைவாக சரி செய்யறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. வாய்ப்புள்ளவங்க கலந்துங்க. இந்த தகவலை அவங்களோட பரிமாறினதில் ரொம்ப நன்றி. முருகா சரணம். முருகர் புகழ் ஓங்குக. வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமி துணை. பொங்கித்தாய் அருள். குருநாதர் துணை. நன்றி.